ஆண் குழந்தை வேண்டும் என்ற ஆசையில் தொடர்ந்து குழந்தை பெற்று வந்த தம்பதியினருக்கு தற்போது பதினேழு குழந்தைகள் உள்ளனர். இந்தியாவின் குஜராத் மாநிலத்தை சேர்ந்த பழங்குடி மாவட்டமான தாகோத் பகுதியை சேர்ந்த ராம்சிங் கனுசங்கோட் என்ற தம்பதியினர் பதினேழு குழந்தைகளை பெற்றுள்ளனர். ஆண் குழந்தை வேண்டும் என்ற ஆசையில் அடுத்தடுத்து தொடர்ந்து குழந்தைகளை பெற்றுள்ளனர். ஆனால் அவர்களுக்கு தொடர்ந்து பெண் குழந்தைகளை பிறந்துள்ளது. இறுதியாக இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு அவர்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறந்தது. இருந்தாலும் ஆசை தீராத அந்த தம்பதியினர் இதையடுத்து மீண்டும் ஒரு குழந்தைக்கு ஆசைப்பட்டுள்ளனர். ஆனால் ஊர் மக்கள் ஒன்று சேர்ந்து குடும்ப கட்டுப்பாடு செய்து கொள்ள ஆலோசனை கூறியுள்ளனர். இவர்களுக்கு பிறந்த பதினாறு பெண் குழந்தைகளில் இரண்டு பெண் குழந்தைகள் இறந்துவிட்டன. இந்த தம்பதியினர் கூலி வேலை செய்து குடும்பத்தை காப்பாற்றி வருகின்றனர். இருந்தாலும் இவர்களின் ஆண் பிள்ளை ஆசை தீரவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.